Feed like a disease, bring them to their knees. They'll pay for their deceit. We just like the weed, spread into the streets. It's time to make them bleed. 'Cause we want retribution. 'Cause we want retribution. Oh yeah, we want retribution.
வணக்கம்ங்க. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா Udhaya tex. Udhaya tex எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் இளம்பிள்ளை. இளம்பிள்ளையிலேருந்து ஜஸ்ட் நடந்து வர தூரத்தில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நம்ம
Ran out of patience, boil up with the cold hard hatred. I can feel the vibration, feet in the streets, it's a new sensation. I wanna break faces on the pavement. I wanna make greatness look complacent. Adrenaline awakened, I can taste it. We can make an impact, grab and then take it. Like a disease, bring them to
ஷாப்ல பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 380ல இருந்தே ஆரம்பிக்குது. நம்ம கிட்ட நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் வர்றதுனால கிறிஸ்மஸ், பொங்கல், நியூ இயர்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்குது. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். எப்படி ஆர்டர் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல ஹைட் மெசேஜ் போட்டீங்கன்னா ஒரு குரூப் லிங்க் வரும், அதில் ஆட் ஆயிக்கோங்க. நீங்க காட்டுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுங்க. சிங்கிள் சாரினாலுமே நாங்கள் கொரியர் போட்டுட்டு தான் இருக்கோம். அது இல்லாத தமிழ்நாடு முழுவதும் சிஓடி ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்கோம்.
இப்போ கேஷ் ஆன் டெலிவரி வச்சிருக்கீங்களா?
கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு.
ஓகேங்க. இப்போ மெயின் இன்னொன்று என்ன கேட்கணும்னா, இப்போ உங்கள்ட்ட ஒரு சாரி நான் பர்ச்சேஸ் பண்றேன். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 1300 சாரி பர்ச்சேஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்க. அந்த சாரி நான் மார்க்கெட்டுக்கு போய் அதை நான் ஒரு ரீசெலரா இருந்தா என்ன ரேஞ்சுக்கு வந்து அவங்க சேல் பண்ணிக்கலாம்?
இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் அதோட வேல்யூ போயிட்டு இருக்கும். இப்போ ஃபாரின்ல எடுக்கிறீங்க, நம்ம கிட்ட எடுக்கிற சாரீஸை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ட்ரிபிள் மடங்கு வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க. ரீசெலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 500 அந்த மாதிரி பிரைடல் சாரீஸ்ல வச்சு சேல்ஸ் பண்ணலாம்.
இப்போ உங்கள்ட்ட 1300க்கு நான் எடுக்கிறேன் அப்படின்னா அது ஒரு 1800 பண்ணலாமா?
ஏன்னா 800க்கும் பண்ணலாம், 2000க்கும் பண்ணலாம். ஸோ அவங்கவுங்க எப்படி சொல்றது, அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அது சேல் மூவ் ஆயிட்டு இருக்கும். அதுல அதான் ரீசெலர் எல்லாத்துக்குமே நம்ம பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல அதான் கடை பாட்டிங்களா பல்கா பர்ச்சேஸ் எடுத்தாங்களோ அவங்களுக்குமே வந்து நம்ம என்ன பெஸ்ட் தர முடியுமோ அந்த பெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஸோ இப்போ டிஸ்கவுண்ட் இருக்கு. நீ வீடியோல சொல்ற ரேட் இல்லாம ரீசெலர் நம்மள செப்பரேட்டா கான்டாக்ட் பண்ணாங்கன்னா
அவங்களுக்கு எங்களால என்ன பண்ணி தர முடியுமோ அந்த சப்போர்ட் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகேங்க. இப்போ நம்ம வந்து கொரியர் வந்து நான் இன்னைக்கு பண்ணிட்டேன், இன்னைக்கு பண்றேன். நான் வந்து தமிழ்நாட்டில தான் இருக்கேன், விழுப்புரம்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஆர்டர் பண்றேன். ஸோ சாரி எனக்கு வந்து என்னைக்கு வரும் கைக்கு?
உங்களுக்கு சாரி பார்த்தீங்கன்னா 1 or 2 டேஸ்லேயே ரிசீவ் ஆயிரும். அப்படி சப்போஸ் எங்களுக்கு என்ன ரிசீவ் ஆகல அப்படின்னு கேட்டீங்கன்னா ட்ராக்கிங் நம்பர் உங்களுக்கு கொடுத்துடுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ட்ராக் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு நாங்கள் ட்ராக் பண்ணி ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம். நீங்க கால் பண்ணி உங்களோட பார்சலை பிக்கப் பண்ணிக்கலாம்.
நீங்களே எல்லா டீட்டெயில்ஸும் ஓகே சரி, கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா?
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். பார்க்கலாம் வாங்க.
ஸோ மெயின் கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க சொல்லியிருக்க மாதிரி ஷாப்போட நம்பர் பாருங்க, கீழே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. சிங்கிள் சாரினாலும் எடுத்துக்கலாம்ல?
சிங்கிள் சாரினாலுமே எடுத்துக்கலாம்.
என்னடா ரேட் கம்மியா இருக்குது, ஒரு சாரியை எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்றது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ரேட் கம்மியா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு 1300 ரூபா ரேட்ல எடுக்கிறதுனாலும் சரி, ஒரு சாரினாலுமே நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
ம், பார்க்கலாம்.
ஸோ வாங்க பார்க்கலாம்.
பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா கண்ணகி காட்டன் சாரீஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். மோஸ்டா நிறைய சீரியல் ஆக்டர் பாத்தீங்கன்னா இனிமே காட்டன் சாரீஸ் தான் வியர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் பாத்துட்டு இருப்பீங்க. இந்த ஃபர்ஸ்ட் பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல ஒரு சென்டர் கலர் கான்ட்ராஸ்டோட பாத்துட்டு இருக்கோம். அதுவும் முந்தில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுங்கமான டிசைன்ஸ் வந்துடும். சாரி உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல சாண்டல் கலர் காமிச்சு பாக்ஸ் பாக்ஸ் டைப்ல வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்லி 380 ரேஞ்ச் மட்டும் தான்.
380.
வெறும் 380 மட்டும் தாங்க.
எப்படிங்க சீரியல் ஆக்டர் வியர் பண்றாங்கன்னு சொல்றீங்க, ஆனா 380க்கே எப்படிங்க கொடுக்குறீங்க?
இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இவ்வளவு கம்மியான பிரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க.
இப்போ இந்த சாரி எனக்கு இந்த மெஜந்தா கலர் சாரீஸ் எனக்கு வேணும் அப்படின்னா எப்படிங்க ப்ராசஸ் எப்படிங்கக்கா?
ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீனை தேடி வாட்ஸ்அப்ல போட்டோ சென்ட் பண்ணீங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணிக்கலாம்.
ஒரு பீஸ் கூட நமக்கு வீட்டுக்கே வந்துருங்களா?
ஒரு பீஸ் கூட கொரியர் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாம இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. ஜஸ்ட் 100 ரூபாய் பே பண்ணா போதும் ஷிப்பிங் சார்ஜ்.
ஓ, சிஓடி இருக்கு.
சிஓடி இருக்கு நம்ம ஷாப்ல.
ஓகே, அந்த ஷிப்பிங் சார்ஜிங் எவ்வளோக்கா சொன்னீங்க?
ஒரு சாரிக்கு 100 ரூபாய் வருங்க.
ஒரு சாரிக்கு 100 ரூபாய் பே பண்ணணும் ஃபர்ஸ்ட் இனிஷியல் அமௌண்ட்டா.
100 ரூபாய் வரும் பே பண்ண.
மீதி சாரியோட காஸ்ட் கைக்கு ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறம்
கைக்கு சாரி வாங்கிட்டு கொடுத்துட்டா போதும்.
எத்தனை நாள் வரும்?
சிஓடி வந்து 3 or 4 days ஆகுங்க தாராளமா.
3 or 4 days.
இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா லைட் வெயிட்டான ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியல் தான் பாத்துட்டு இருக்கோம். அந்த சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு பிரிண்ட் மாதிரி டிசைன்ஸ் வந்துரும் பாருங்க. பட் ஃபர்ஸ்ட் பாத்துட்டு இருக்க சாரியே ஒரு மல்டிபிள் கலரா இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. இந்த சாரிக்கான பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் டைப்ல வந்துரும். முந்திமே உங்களுக்கு ரொம்ப பிரிண்டோட அழகா வந்துரும் பாருங்க. இதுதான் சாரியோட முந்தி. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய் மட்டும் தாங்க. ஒன்லி 400 மட்டும் தான் சாரியோட பிரைஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய டீச்சர்ஸ் ஒர்க் பண்றவங்களா இந்த மாதிரி சாரீஸை வியர் பண்ணிட்டு இருக்கலாம்.
இந்த ஆஃபீஸர் போறவங்களுக்கு எல்லாமே யூஸ் ஆகும்.
ஆபீஸ் ஒர்க் போறவங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு வியர் பண்ணிக்கலாங்க.
இதுல எத்தனை டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் நம்மகிட்ட கிடைக்கும்?
இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. கலர்ஸ் வெரைட்டி பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல கான்ட்ராஸ்டோடய இருக்கும்.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்க நம்மகிட்ட?
380 ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இல்ல மினிமம் ஒரு சாரி கூட பர்ச்சேஸ் பண்ணலாமா?
ஒரு சாரி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இதுல பாக்குற கலர்ஸ் எல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் வீடியோல பாத்துட்டு இருக்கோம். சப்போஸ் இன்னும் எங்களுக்கு கலர்ஸ் வேணும், டிசைன்ஸ் வேணாலும் வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா குஷி காட்டன் சாரீஸ் பாத்துட்டு இருக்கோம். ஒரு லைட் வெயிட்டான ஒரு காட்டன் சாரீஸ் தாங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு பொம்மை மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இதான் சாரியோட பிளவுஸ். சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகா இருக்கும். ஒயிட்ல அப்படியே ரெட் கலர் காம்பினேஷன் சாரீஸ்ல பாத்துட்டு இருக்கோம். இதாங்க சாரியோட முந்தி டிசைன். சாரியோட முந்தி பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு வீடு மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த சைடுமே ஃபுல்லா அந்த பிரிண்ட் மாதிரி தான் இருக்கும் பாருங்க. ரொம்ப இந்த சாரி வெயிட் பார்த்தீங்கன்னா மினிமம் 400 கிராம் தாங்க இருக்கும்.
இந்த சாரியில வெயிட் எவ்வளோங்க வரும்? 400 கிராம் தான்.
வெறும் 400 கிராம் மட்டும்தான் இருக்கும். அதுக்குள்ளதான் இருக்கும் இந்த சாரி. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு காட்டன் சாரி. இந்த சாரீஸ் எல்லாம் வியர் பண்ணும்போது கொஞ்சம் ஃபேன்சியா ரொம்ப நல்லா இருக்கும்.
அக்கா நார்மல் வாஷ் பண்ணலாமா?
இந்த சாரீஸ் எல்லாமே நீங்க நார்மலே வாஷ் பண்ணிக்கலாங்க.
இதே பாத்தீங்கன்னா 12 கலர்ஸ் பக்கமா நம்ம கிட்ட இருக்குது. இதுல யூனிஃபார்ம் மட்டும் தாராளமா எடுத்துக்கலாம்.
யூனிஃபார்ம்னா எவ்வளவு சாரிங்க ரெடியா இருக்கு?
மினிமம் பாத்தீங்கன்னா 50 பீஸ்க்கு மேல தான் யூனிஃபார்ம் மட்டும் இருக்கு.
50 பீஸ் ரெடி ஸ்டாக்கே இருக்கு.
ரெடி ஸ்டாக்காவே நம்ம ஷாப்ல இருக்கு.
இப்ப நமக்கு ஒரே மாதிரி ஒரு 2 பீஸ் வேணும்னா கூட கொடுப்பீங்களா?
சிங்கிள் பீஸ்னா கூட எடுத்துக்கலாங்க. இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா 3D embossed saris தாங்க பாத்துட்டு இருக்கோம். கிஃப்ட் சாரீஸ் மாதிரி ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. இதுதான் சாரிக்கான முந்தி டிசைன். டார்க் ஒரு கிரீன் கலர் கான்ட்ராஸ்டோட இருக்கு. இதான் சாரிக்கான பிளவுஸ். இதான் சாரியோட பிளவுஸ். இதுதான் சாரியோட பிளவுஸ். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் லுக்ல வந்துடும். உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் டைப்ல சின்ன சின்ன டிசைன்ஸ் மாதிரி வந்துடும். டபுள் சைட் பார்டருமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. இந்த சாரி இது பாத்தீங்கன்னா 6.30 மீட்டர் இருக்குங்க.
இந்த சாரில எத்தனை மீட்டருங்கக்கா? 6.30 வந்துருது.
தாராளமா வந்துடும்.
ஓகே.
ஒரு சில சாரியில பாத்தீங்கன்னா ரன்னிங் பிளவுஸ் இருக்கும், கான்ட்ராஸ்ட் பிளவுஸுமே இருக்கும்.
இதோட காஸ்ட் எவ்வளோக்கா நம்ம கிட்ட?
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 550 மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஜஸ்ட் 550.
Only 550 range.
Okay, இப்ப நீங்களே இதை 550 கொடுக்குறீங்க, நான் என்ன ரேட்டுக்கு இதை செல் பண்ண முடியும்?
இது வெளியே சேல்ஸ் பண்ணோம்னா 800க்கு 900 வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்.
ஓ, அந்த ரேட்டுக்கு செல் பண்ணலாமா?
அந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணலாம். இது எல்லாமே நம்ம சொந்தமா உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதனால உற்பத்தி ரேட்டுக்கே கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான ஒரு சாரீஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். ஃபுல்லா டிஷ்யூ டைப் மாதிரி வருங்க இந்த சாரி. பயங்கர அழகா இருக்குது. எல்லாமே லைட் வெயிட்டான ஒரு சாரி கலெக்ஷன் தான்.
இது எல்லாமே டெய்லி வேர் சார் மாதிரியே இருக்குங்கக்கா.
டெய்லி யூஸ்க்கு வியர் பண்ணிக்கலாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
இதான் சாரியோட பிளவுஸ். முந்தியுமே உங்களுக்கு ரொம்ப அழகா ஒரு பிரிண்ட் மாதிரி டிசைன்ஸ் வந்துருக்கும் பாருங்க.
ஓ, இதுதான் அக்கா. இந்த பிரிண்ட்ல இது போகாதுங்களா நம்ம வாஷ் பண்ணா?
இல்லைங்க, இந்த சாரி பிரிண்ட் எல்லாமே போகாது. இந்த சாரியில பாத்தீங்கன்னா நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம். லைட்டா ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதும்.
ஓகே, இதுல கலர்ஸ் காட்டுங்க பார்க்கலாம்.
இதே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. இதுல காட்டன் டைப்லயே பார்டர் இருக்குங்க நம்ம கிட்ட பாருங்க. ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்கு.
இதோட காஸ்ட் எவ்வளோங்கக்கா?
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய் மட்டும்தாங்க.
600 தான்.
ஒன்லி 600 மட்டும்தான் சாரியோட பிரைஸ்.
இப்ப நம்ம கடை எந்த இடத்துலங்கக்கா இருக்கு? கரெக்டா வந்து எடுக்கிறதா இருந்தா
இளமலையில கந்தன் தேட்டருக்கு ஆப்போசிட்ல இருக்குங்க.
கந்தன் தேட்டருக்கு நேர் ஆப்போசிட்லயா.
நேர் ஆப்போசிட்ல இருக்கு நம்ம Udhaya tex.
இதெல்லாமே 600.
ஒன்லி 600 COD இருக்கு.
COD இருக்குல்ல?
இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் மெட்டீரியல் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாவே ஒரு மைல்டான சரி ஒர்க் இருக்கு, காப்பர் சரியில இருக்கும், கம்மியான சரி ஒர்க்கு தான். இந்த சாரிக்கான முந்தியில பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹெவியான சரி ஒர்க்கா இருக்கும் பாருங்க. இதான் சாரியோட முந்தி. இது ஃபுல்லா ரன்னிங் ஷேடு தான், கான்ட்ராஸ்டே கிடையாது.
இதுலயே சில்வர்ல இருக்கா?
இதுல சில்வர்லயும் இருக்கு, நம்மகிட்ட கோல்டு காப்பருமே இருக்கு.
இதோட காஸ்ட் எவ்வளோங்க?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்லி 650 ரேஞ்ச் மட்டும்தான்.
இதுவுமே 650 ரூபா தான்.
இது 650 மட்டும்தான் இந்த சாரியோட காட்டன் சாரி.
இந்த சாரியோட வீடியோஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணா எனக்கு அனுப்புவீங்களா?
கண்டிப்பா வீடியோ சென்ட் பண்ணிக்கலாம், வீடியோ காலும் பண்ணிக்கலாம், வீடியோ காலும் பண்ணிக்கலாம்.
வீடியோ கால் பண்ணிக்கலாம். ஓகேங்கக்கா. இதுல எத்தனை கலர்ஸுங்கக்கா இருக்கு?
இதுல கலர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 20 கலர்ஸ் மேல இருக்கு. வீடியோ சாம்பிள் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே,
இன்னும் எங்களுக்கு கலர்ஸ் வேணாலும் தாராளமா வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இப்ப பாத்துருக்க சாரி பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சாரீஸ் தாங்க பாத்துக்கோம். இந்த சாரியில பார்டர் பாத்தீங்கன்னா சின்ன பார்டர் உங்களுக்கு சில்வர் சாரியில வந்துடும். பட் உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டோட ஒரு காட்டன் சாரி இருக்கு பாருங்க.
ரொம்ப ஃபேன்சியா போயிட்டு இருக்கிற ஒரு காட்டன் சாரி. இதாங்க சாரியோட பிளவுஸ். ஃபுல்லா உங்களுக்கு ரன்னிங் ஷேட்ல அந்த பிரிண்ட் டிசைன்ஸ் வந்துடும். பட் இந்த சாரிக்கான முந்தி இதுதான். முந்தியில பாத்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய பிரிண்ட் மாதிரி லைன்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். பட் இந்த சாரி வியர் பண்ணும்போது ரொம்ப சாஃப்ட்னஸ் தான் இருக்கும். சாஃப்ட் லுக் மாதிரியே இருக்கு இந்த சாரி. இதுல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் எல்லாமே இருக்கு. ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் வீடியோல பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. சப்போஸ் வீடியோல பார்த்துட்டு இருக்கிற எந்த சாரி பிடிச்சாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோஸ் வந்து நீங்க சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1500 மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் பீஸ் கூட தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்க பல்கா எடுக்கும்போது அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இதுல பாருங்க எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. ஒன்னை விட ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்கும். எதை எடுக்கிறது எதை விட்டுறதுனே தெரியாது. இன்னும் அந்த அளவுக்கு கலர் செட் நம்மகிட்ட இருக்கு. ஒரே மாதிரி ரெண்டு சாரினாலும் மூணு சாரி தாராளமா எடுத்துக்கலாம்.
இது எல்லாமே சேம் காஸ்ட். பிரைஸ் எவ்வளோ?
ஒன்லி 650 மட்டும்தாங்க. இருக்க பாத்தீங்கன்னா லோ காஸ்ட்ல சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க பாத்துட்டு இருக்கோம். செல்ஃப் முசுன்னு சொல்லுவாங்க. பார்டர் மட்டும் உங்களுக்கு சரி ஒர்க் இருக்கும் பாருங்க. லாங் பார்டர் கலெக்ஷனா இருக்கும். இந்த சாரியில முந்தி பாத்தீங்கன்னா ஃபுல்லா சரி ஒர்க்கோட கான்ட்ராஸ்ட் இருக்கும். முந்தி ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லா அந்த லோட்டஸ் தாமரைப்பூ டிசைன்ஸே இருக்கும். இதான் சாரிக்கான பிளவுஸ். ஃபுல்லா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் லுக்ல வந்து. இதுக்கு எதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுங்கம் போடலாம். அதுக்கான கேப்புமே ஒவ்வொரு சாரியுமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். சாரி உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் டைப்ல வந்துருக்கும். சின்ன சின்ன அந்த த்ரெட் மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். பட் பார்டர் ரொம்ப ரொம்ப அழகா இருப்பா. இந்த சாரியை பாக்குறதோட வியர் பண்ணும்போது ஒரு பட்டு சாரி வியர் பண்ற லுக் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு பட்டு சாரி கலெக்ஷன். இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட காப்பர் சரி இருக்கு, கோல்டு சரியுமே இருக்கு. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
இதுல கலர்ஸ் இந்த லைட் கலர் டார்க் கலர்லாம் நம்மகிட்ட கிடைக்குமா?
நிறைய இருக்குதுங்க.
நிறைய இருக்கா?
இதை பத்தி லைட் கலர் டார்க் கலர்ஸ் நிறைய இருக்கு. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா லைட் கலர்ஸும் வச்சுட்டு இருக்கோம், டார்க் கலர்ஸும் வச்சுட்டு இருக்கோம்.
இப்ப டைரக்டா நம்ம ஷாப்க்கு வந்து குவாலிட்டி செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா?
தாராளமா பண்ணிக்கலாம்.
நம்ம கடை என்ன என்னைக்கு ஓப்பன்?
நம்ம ஷாப் வந்து எல்லா நேரமும் ஓப்பன்ல தான் இருக்கும்.
எவ்ரிடே ஓப்பன், என்னைக்கு வேணாலும் வரலாங்களா?
சண்டேல கூட ஷாப் ஓப்பன்ல தான் இருக்கும். நிறைய கஸ்டமர் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா இருக்கும், சண்டேல தான் வந்துட்டு இருக்காங்க.
ஓகே, ஷாப் டைமிங்ல எப்படிங்கக்கா?
மார்னிங் 9ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும்.
ஈவினிங்களா?
ஈவினிங் 8 o'clock வரைக்கும் இருக்கும்.
ஓகே, இந்த சாரியோட காஸ்ட் எவ்வளோங்கக்கா?
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 800 மட்டும்தாங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிற சாரி பாத்தீங்கன்னா கல்யாணி காட்டன் சாரீஸ் தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஃபாஸ்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஒரு சாரி கலெக்ஷன் கல்யாணி காட்டன்.
இந்த சாரி வந்து டெய்லி வியர் அப்படின்னா இதுவும் ஒரு பார்ட் இருக்கு. எல்லாவது
இது டெய்லி யூஸ்க்கு வியர் பண்ணிக்கலாம். இது காட்டன் டைப் தான், பியூர் காட்டன் மாதிரி.
மேக்சிமம் அந்த காலேஜ் ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் போறாங்க பாத்தீங்களா, அவங்க பிளஸ் அந்த IT work போறவங்க.
ஆமாங்க,
ஸோ ட்ரெடிஷ்னலா எனக்கு சாரி வியர் பண்றவங்க எல்லாருமே இதையுமே வியர் பண்றாங்க.
வியர் பண்ணிக்கலாங்க. இந்த சாரி எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டோட வந்துடும். முந்தி பிளவுஸ் பார்டருமே கான்ட்ராஸ்டோட வந்துடும். உடல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் இருக்கும், சரி ஒர்க்குமே இருக்கும்.
இதோட பிரைஸ் எவ்வளோங்கக்கா?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 830 மட்டும்தாங்க.
830.
830 மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
இதோட மாடல் கேட்லாக்ஸ்லாம் எதாவது நம்மகிட்ட இருக்குங்களா?
இருக்குது, நிறைய இருக்கு. சப்போஸ் வாட்ஸ்அப்ல வேணும்னா நாங்க பண்ணிட்டுருவோம்.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்ருவீங்களா?
அனுப்பிச்சுட்ருவோம்.
எப்படிங்கக்கா உண்மையிலேயே இந்த 830 ரூபாய்க்கு கொடுத்துருவீங்களா?
வெறும் 800 மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுவே நீங்க 20 சாரி 30 சாரி எடுக்கும்போது இன்னும் அமௌண்ட் லெஸ் பண்ணிக்கலாம்.
போய் இன்னமும் டிஸ்கவுண்ட் உண்டு.
நீங்க ரீசெல்லாம்
இப்போ ரீசெலர்ஸ்லாம் நம்மள கான்டாக்ட் பண்ணா இதுல இருந்து லெஸ் ஆகும்ல?
கண்டிப்பா லெஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி லெஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். சப்போஸ் புதுசா ரீசேல் பண்ற ஐடியா இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த 830ல இருந்து லெஸ் ஆகும்.
இன்னும் கண்டிப்பா லெஸ் ஆகும்.
சிஓடி
சிஓடி இருக்கு. இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா காட்டன் சில்க் காட்டன் சாரீஸ் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாரி உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு மைல்டான காப்பர் சரி வந்துடும். பட் பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு கிராண்டான ஒரு பார்டர் கான்ட்ராஸ்டோட வந்துடும். இதான் சாரியோட முந்தி. சாரி முந்தி ஃபுல்லாவே உங்களுக்கு காப்பர் சரி ஒர்க் வந்துடும். இதாங்க சாரியோட பிளவுஸ். ஒரு பிளைன் டைப்ல கொடுத்துருப்போம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரிக்கு. இந்த கலர் பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் ஆயிட்டு இருக்கிற ஒரு கலர்ஸ் காம்பினேஷன். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்லி 850 ரேஞ்ச் மட்டும்தான். இதுலயே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. நம்ம மட்டும் காட்டன் காட்டன் கொஞ்சம் சாம்பிள் மட்டும் தான் பாத்துட்டு இருக்கோம் வீடியோல.
இதெல்லாமே காட்டனா?
இது எல்லாமே சில்க் காட்டன் மெட்டீரியலுங்க. பட் இந்த சாரி வியர் பண்ணும்போது ஒரு பட்டு சாரி வியர் பண்ற லுக் உங்களுக்கு இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா விசிறி போடிங்லயும் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த ஃபோல்டிங் ஏதாவது தனி காஸ்டாங்கக்கா?
அப்படி இல்ல, எல்லாமே ஒரே காஸ்ட் தான்.
சேம் பிரைஸ் தான்.
எல்லாமே சேம் பிரைஸ் மட்டும் தான். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்கணும்னா விசிறி போடிங் கொடுப்பாங்க.
சூப்பர்.
அதனால விசிறி
கொரியர்ல எந்த மாதிரிங்க நமக்கு பேக் பண்ணிடுறோம்?
நீங்க கொரியர் பத்தி பயப்படவே தேவையில்லைங்க. கொரியர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீட்டா உங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துருவோம். அட்ரஸோட எழுதி உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சேஃபா வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி எல்லாம் பாக்ஸ் போட்டு நீட்டாகவே வந்துருங்களா?
பாக்ஸ் போட்டு நீட்டா வந்துருங்க. இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா புட்டம்போ சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஒரு செமி சில்க்ஸ் மாதிரியே இருக்கு இந்த சாரி. உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரி ஒர்க் வந்துடும். பட் கம்மியான சரி ஒர்க் தான். பட் பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு கோட்டஞ்சு டைப்ல கான்ட்ராஸ்ட் வந்துடும். மினி பார்டரா வந்துடும். இதான் சாரியோட முந்தி ஃபுல்லா உங்களுக்கு ஆப்போசிட்ல வந்துடும். இதாங்க சாரியோட பிளவுஸ். பிளவுஸ்ல ஃபுல்லா உங்களுக்கு ஜக்கால் டிசைன்ஸா வந்துடும். நீங்க எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணவே தேவையில்ல. நார்மலா ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணவே ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரி மெட்டீரியல் பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் மெட்டீரியலுங்க. பிளஸ் எல்லாமே சாஃப்ட் சில்க் மெட்டீரியல்ல புட்டால கொண்டு வந்திருப்போம்.
இதெல்லாமே சாஃப்ட் சில்க்ல புட்டா.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்லி 850 மட்டும்தான்.
வெறும் 850 ரூபா.
வெறும் 850 மட்டும்தான்.
எத்தனை சாரி எடுத்தாங்க 850 ரூபா?
ஒரு சாரி எடுத்தாலும் 850 தாங்க.
அதே ஒரு 40 சாரி 50 சாரி எடுக்கிறோம் அப்படின்னா லெஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா அமௌண்ட் லெஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா லெஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ரீசெலரா இருந்து ஒரு சாரி உங்கள்ட்ட ஆர்டர் பண்ணா கூட லெஸ் பண்ணி தருவீங்களா?
சிங்கிள் சாரி கூட லெஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. ஃபாஸ்ட் மூவிங் எடுத்துக்கிற ஒரு புட்டாமூஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க.
மேபி ஒன் டேலயே கைக்கு வந்துரும்ல?
மினிமம் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தா 1 or 2 டேஸ்ல கைக்கு சாரி வந்துடும்.
1 or 2 டேஸ்ல கைக்கு வந்துரும்.
சிஓடி தான் 3 or 4 days ஆகும். இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா பார்டர்லெஸ்ஸா சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். சாரி உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்லயே கொடுத்துருப்போம் பாருங்க. இதான் சாரியோட முந்தி ஃபுல்லா உங்களுக்கு ரன்னிங் ஷேட்ல இருக்கும். கொடி கொடி டைப்ல கொடுத்துருக்கோம். பட் இந்த சாரிக்கான பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ஷேட்ல வந்துரும். பட் இந்த பிளவுஸ்க்கு நீங்க நல்லா ஒரு ஒர்க்கோட போட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பயங்கர கிராண்டா இருக்கும். இது எல்லாமே இதுல பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் இருக்கு.
இதுலயே கான்ட்ராஸ்ட் இருக்காங்கக்கா பிளவுஸ் எல்லாமே?
அது ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்ப எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பியூர் பிளாக்ல ஒரு காப்பர் சைடோட பாத்துட்டு இருக்கோம் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரி. இதான் சாரியோட முந்தி. வா,
ஒரு சிலர் வந்து இதுலயே சாஃப்ட் சில்க்லேயே பார்டர் வச்ச மாதிரிலாம் கேட்பாங்களா?
பார்டர் வச்ச மாதிரி நம்மகிட்ட இருக்குதுங்க.
அதுவும் இருக்கு.
அது இருக்குது, அது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓகே, இதோட பிரைஸ் எல்லாம் எவ்வளோங்க வருது நம்ம கிட்ட?
இந்த சாரி பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 850 ரேஞ்ச் மட்டும்தான்.
850 தான்.
வெறும் 850 மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாத்துட்டு இருக்க பாருங்க, ஒரு மெரூன் கலர்ல பார்டர் பாத்துட்டு இருக்கோம் பாருங்க, கெட்டி பார்டர்ல.
இதுல எத்தனை டிசைன்ஸ்க்கா இருக்கு நம்ம கிட்ட?
இதுல டிசைன்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 50 டிசைன்ஸ் மேல இருக்கு நம்ம கிட்ட.
50 டிசைனா?
அவ்வளவு டிசைன்ஸ் இருக்கு.
சும்மா வளையல் கடையிலாட்டம் அடிச்சு விடுறீங்களா இல்ல உண்மையிலேயே இருக்குமா?
இல்ல உண்மையிலே இருக்கு. இது சாரியோட பிளவுஸ் ஃபுல்லா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஒன்று. சப்போஸ் எங்க ரன்னிங்லயே யூனிஃபார்ம் ஆனா தாராளமா எடுத்துக்கலாம், கான்ட்ராஸ்டோடய எடுத்துக்கலாம்.
ஓ, யூனிஃபார்ம் இதுல எடுத்துக்கலாம்.
இதுல யூனிஃபார்ம் எடுத்துக்கலாம்.
சூப்பர். கலர் செய்யுங்க.
இதை பாருங்க, கலர்ஸ் இருக்கு. இப்போ ஒயிட்லாம் பார்த்து இப்போ கிறிஸ்துமஸ் ஃபாஸ்ட் மூவிங் ஆயிட்டு இருக்கு. ஒயிட் கலருமே நம்ம சாஃப்ட் சாரீஸ் எல்லாமே இருக்கு.
இல்ல இப்ப மெயின் கிறிஸ்மஸ் முடிஞ்சு அவ்வளவுதான், அடுத்து நியூ இயர் பொங்கல்னு வந்துகிட்டே இருக்குல்ல.
ஆமாங்க, ஆமா.
ஸோ எல்லாத்துக்குமே எடுத்துக்குவாங்க.
எல்லாத்துக்குமே இதுவுமே பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் தான் நிறைய வந்துட்டு இருக்கு. அதனால Pongal collection, new year collection நிறைய கொண்டு வந்துட்டே இருக்கும்.
ஆனா மேபி இந்த சாஃப்ட் சில்க் அப்படிங்கிறது எப்ப வேணாலும் போற கலெக்ஷன் தானே, ஃபெஸ்டிவல்னு செலக்ட் பண்ணி எடுக்க போறது இல்லை இது.
இல்ல இல்ல, எப்பவுமே ஃபாஸ்ட் மூவிங் ஆயிட்டு இருக்கும் கலெக்ஷன். வெட்டிங் பாத்தீங்கன்னா இந்த சாஃப்ட் ஃபாஸ்ட் மூவிங் ஆயிட்டு இருக்கும் வெட்டிங் டைம்ல.
ஓகே. பிரைஸ்னாக்கா
ஒன்லி 850 ரேஞ்ச் மட்டும் தான். ஆனா இதே சரி வெளியில எடுக்கும்போது 1200 ரூபாய் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளோ வருதுங்களா?
அவ்வளவு வருது. இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா வைரூசி பட்டின சாரீஸ் பாத்துட்டு இருக்கோம். லாங் பார்டர் கலெக்ஷன்ஸ் பாருங்க. சில்வர் சரி காப்பர் சரி மிக்சிங்கா வந்துரும். ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. இதான் சாரியோட முந்தி ஃபுல்லா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஒரு கிரீன் கலர் ஷேட்ல வந்துரும். இந்த சாரிக்கான பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு கான்ட்ராஸ்டோடய வந்துருங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்துட்டு இருக்க கலரே ஒரு சூப்பரான ஒரு செர்ரி ரெட்ல பாத்துட்டு இருக்கோம். மேல் பார்டர்ல பாத்தீங்கன்னா சின்ன பார்டரா இருக்கும். கீழ் பார்டர்ல இந்த மாதிரி ஒரு லாங் பார்டர் கலெக்ஷன் இருக்கும். சப்போஸ் எங்களுக்கு வைரூசி பேட்டர்ன்ல வேணா தாராளமா எடுத்துக்கலாம். இப்ப பாத்துட்டு இருக்க சாரி 1000 புட்டா ரெண்டு சாரியுமே நம்ம இருக்கு.
இதோட காஸ்ட் எவ்வளோங்கா?
வெறும் 900 ரூபாய் மட்டும்தாங்க.
900.
900 மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம் இந்த சாரியா. இதுல பாத்தீங்கன்னா லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸுமே இருக்கு.
ஓகேங்க. இந்த மாதிரி சாரீஸ் வந்து நான் ரெகுலரா பார்க்கணும்னா எப்படிங்கக்கா?
நீங்க ரெகுலரா பாக்கணும்னா நம்ம குரூப்ல ஆட் ஆயிட்டுனா டெய்லி உங்க சாரியோட அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க.
அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் ஆயிட்ட போதும்.
டெய்லி வந்துகிட்டே இருக்கும். நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். ரீசெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிலா நாங்களே கொரியர் பண்ணிடுவோம். ரீசெலருக்கு அவங்க நேம்ல கொரியர் பண்ணிக்கலாம்.
அவங்க நேம்ல போட்டு நீங்களே பண்ணிடுவீங்களா? நம்ம டூ எல்லாமே அவங்க கொடுக்குற நேம் தான் போடுவீங்களா?
நான் பண்ணிக்கலாம். டைரக்டா கூட வரணும்னு அவசியம் இல்லை. இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா ஃபேன்சி பிரைடல் சாரி தான் பாத்துட்டு இருக்கோம். ஸ்னேகா பச்சிலே உங்களுக்கு ராமர் ப்ளூ காம்பினேஷன்ஸ் மாதிரியே வந்துரும் பாருங்க. பட் உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீனா ஒர்க் கூட வந்துரும். இதாங்க சாரியோட முந்தி டிசைன்ஸ் ஃபுல்லா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் லுக்ல அந்த காப்பர் சாரி ஒர்க் கூட வந்துரும். இந்த சாரிக்கான பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரியே வந்துடும் சாரி பிளவுஸ் ஃபுல்லாவே. சாரி உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்னேகா பச்சில அந்த கிரீன் கலர் மாதிரி உங்களுக்கு ராமர் ப்ளூல வந்துரும். இதுலயே பாத்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமான சரி ஒர்க்ல வேணாம், எங்களுக்கு பிளைன் டைப்ல வேணா தாராளமா எடுத்துக்கலாம். நம்மகிட்ட ரெண்டு டைப் இருக்கு.
இதோட காஸ்ட் எவ்வளோங்கக்கா?
ஒன்லி 1000 மட்டும்தாங்க.
1000 தான்.
ஒன்லி 1000 மட்டும்தான் இந்த சாரியோட பிரைஸ். இது எல்லாமே லைட் வெயிட்டான ஒரு பட்டு சாரி கலெக்ஷன். இதுவுமே வெட்டிங் கலெக்ஷன் தான். ரொம்ப நல்லா இருக்கும் வியர் பண்ணும்போது கான்ட்ராஸ்ட் லுக்ல. பட் இதே சரி வெளியில பாத்தீங்கன்னா 1500 ருபீஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாக்குற சாரியோட கலர்ஸ் எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சப்போஸ் இதுல இன்னும் எங்களுக்கு கலர்ஸ் வேணும், டிசைன்ஸ் சொன்னாலும் வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே நீங்க நார்மலாவே வாஷ் பண்ணிக்கலாம். இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. வீடியோல பாக்குறது கூட ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரி பார்த்தீங்கன்னா மீனா சாஃப்ட் சில்க் சாரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து டபுள் சைட்ல பெரிய ஒரு லாங் பார்டர்ல கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதான் சாரியோட முந்தி டிசைன். இந்த சாரி முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூல அந்த ஆப்போசிட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த சாரிக்கான பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டோட வந்துடும். பட் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரி. ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க கலரு பிங்க்ல ஒரு நேவி ப்ளூ கான்ட்ராஸ்டோட பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரி உடல் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான சரி ஒரு இருக்கும். பட் இந்த சாரி வியர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்காவும் இருக்கும், அழகாவும் இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு கான்ட்ராஸ்டோட இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 1200 மட்டும் தான்.
1200.
ஒன்லி 1200.
இது என்ன மெட்டீரியலுங்கக்கா?
இது எல்லாமே soft silk material.
Soft சில்க்ல மீனா work saris.
Soft மீனா இருக்கு, பட் காட்டன் டைப் மாதிரி இருக்கும். ஃபிளீட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
இதுல வெளியே என்ன ரேஞ்சுங்கக்கா போயிட்டு இருக்கு?
இது வெளியில பார்த்தீங்கன்னா 1800 வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம இளம்பிள்ளையில அவ்வளவு ரேட்டு போகுதுங்களா?
அவ்வளோ ரேட் போயிட்டு இருக்கு. பட் நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ஹோல்சேல் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல 1200 மட்டும் தாங்க.
1200க்கு.
இதுல கலர் செட் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரி பார்த்தீங்கன்னா டிஜிட்டலுக்கு பேர்பட்ட சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபாஸ்ட் மூவிங் இருக்கிற ஒரு சாரி கலெக்ஷன். சாரியோட பார்டர் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டட் வந்துட்டு இதுதான் சாரியோட முந்தி டிசைன்ஸ் பாருங்க. ஒரு லைட்டான ஒரு சரி ஒரு ஃபுல்லா கான்ட்ராஸ்டட் கொடுத்துருக்கு. இதுதான் சாரியோட முந்தி. இந்த சாரிக்கான பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராண்ட் லுக்காவே இருக்கு பாருங்க. ஃபுல்லா கான்ட்ராஸ்டோட வந்துருக்கு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் மட்டும் ரொம்ப சாஃப்டிங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு இந்த சாரி. பயங்கர கிராண்டா இருக்கு இந்த சாரி. இதுலயே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் எல்லாமே இருக்கு. ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு கான்ட்ராஸ்டோட உங்களுக்கு வந்துரும் பாருங்க. இதுலயே உங்களுக்கு யூனிஃபார்ம் இருந்தா தாராளமா எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்லி 1200 மட்டும் தான் கொடுத்துருக்கோம் சாரியை. வீடியோ பார்த்துட்டு இருக்க சாரி எந்த சாரி பிடிச்சாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. கையில சாரி வாங்கிட்டு கையில ஃபுல் பேமெண்ட் கொடுத்துடலாம்.
இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாமா நம்ம?
இந்த சாரியில எல்லாமே நீங்க நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு பிரிண்டடா சாஃப்ட் கொடுத்துருப்போம்.
பிரைஸ் எவ்வளோங்கக்கா?
ஒன்லி 1200 மட்டும்தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரி பார்த்தீங்கன்னா சாந்திரிகப்பட்ட சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். வெட்டிங் கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க கலரு உங்களுக்கு ரெட் கலர்ல ஃபுல்லா அந்த கோல்டன் சாரி ஒர்க் மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இதான் சாரியோட முந்தி டிசைன். ஃபுல்லா உங்களுக்கு கிரீன் கலர்ல கோல்டன் சாரி ஒர்க்லேயே வந்துடும். இந்த சாரிக்கான பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் டைப் தாங்க கொடுத்துருக்கோம். பட் இந்த பிளவுஸ்க்கு நல்லா நீங்க ஒரு கிராண்டான ஒர்க் பண்ணும்போது சாரி இன்னும் உங்களுக்கு பயங்கர கிராண்டா இருக்கும். இது எல்லாமே வெட்டிங்க்கு வியர் பண்ணிக்கலாம், ஒரு மேரேஜ்க்குமே வியர் பண்ணிக்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா லாங் பார்டர்லேயே இருக்கு நமக்கு சாரி கலெக்ஷன், ஸ்மால் பார்டர்லயுமே இருக்கு. இதே பார்த்தீங்கன்னா சில்வர் சரி, காப்பர் சரி, கோல்டன் சரி, மூணு சரி நம்ம சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு பாருங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸே ஒன்லி 1300 மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
1300.
ஒன்லி 1300 மட்டும்தாங்க.
ஆனா ஒரு சிலர் வந்து இதை விட கம்மியா கொடுக்குறாங்களா, அது எப்படிங்கக்கா?
எல்லாமே குவாலிட்டி தாங்க.
குவாலிட்டி பேஸ் தான்.
குவாலிட்டி பேஸ். நம்ம கிட்ட சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் ஒன் குவாலிட்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நார்மலே வாஷ் பண்ணிக்கலாம். கலர்லாம் ஃபேட் எதுவுமே ஆகாது.
நார்மல் வாஷ். இல்ல, ஆனா அந்த கலருக்கும் இதுக்கும் கொஞ்சம் இது வந்து பிரைட்டா இருக்கு, அது கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
ஆனா இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் பட்டு சாரி மாதிரியே இருக்கும்.
இது பிரைஸ் எவ்வளோங்கக்கா?
ஒன்லி 1300 மட்டும். இப்ப பாத்துட்டு இருக்க சாரி பாத்தீங்கன்னா அநேக டிஷ்யூ சாரீஸ் தாங்க பாத்துட்டு இருக்கோம். வெட்டிங் கலெக்ஷன் அநேக டிஷ்யூங்க.
அநேகா டிஷ்யூ.
உங்களுக்கு பார்டர் எல்லாமே கான்ட்ராஸ்ட் லுக்ல வந்துரும்.
ஓ, இது எல்லாமே மீனா ஒர்க்கு.
இதெல்லாம் மீனா ஒர்க் தாங்க. இந்த சாரியோட மிடில் டிசைன் ஃபுல்லா உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க்ல இருக்கு. பட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா இன்னும் அதோட கிராண்டாவே இருக்கும். ஃபுல்லா அந்த பியூர் அண்ட் கோல்டன் மாதிரியே இருக்கும். நீங்க எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணவே தேவையில்ல. நார்மலா ஸ்டிச் பண்ணாவே இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப கிராண்டாவே இருக்கும். உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த கொடி டைப்ல டிசைன் கொடுத்துருப்போம். இந்த சாரி பாக்குறத விட அந்த வியர் பண்ணும்போது தான் அதோட லுக்கே ரொம்ப அழகா இருக்கும்.
இது பிரைஸ் எவ்வளோங்கக்கா?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1800 ரூபாய் மட்டும்தாங்க.
1800 வருதுங்களா?
ஒன்லி 1800 மட்டும்தான் கொடுத்துருக்கோம்.
இல்ல, நீங்களே 1800 விற்கிறீங்கன்னா இது வெளியில என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு?
இது வெளியில பாத்தீங்கன்னா 5000 அபவ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
5000க்கா? இதை நம்புற மாதிரி சொல்லுங்கக்கா, உண்மையிலேயே அந்த ரேட்டுக்கு போகுதா?
பட் உண்மையிலேயே அந்த ரேட்டுக்கு தாங்க போயிட்டு இருக்கு. இது எல்லாமே நம்ம சொந்தமா உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் வெறும் 1800 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் வந்து நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கலாம்ல?
நேர்ல வந்து கூட தாராளமா பார்த்து எடுத்துக்கலாம், குவாலிட்டி செக் பண்ணி. இதுல கலர்ஸ் பத்தி இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த டிஷ்யூலே பாத்தீங்கன்னா நம்மள சில்வர் சரி இருக்கு, காப்பர் சரி இருக்கு, கோல்டு சரியுமே இருக்கு. இந்த
இந்த சிஓடி ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்குங்களா?
இந்தியாக்குள்ள ஜஸ்ட் 100 ரூபாய் பே பண்ணா போதும், கையில சாரி வாங்கிக்கலாம். சாரிக்கு ஃபுல் பேமெண்ட் நீங்க கொடுத்துடலாம்.